நீ போடுற பரவாயில்ல.
ஆ ஆ ஆ பெருமானை
ஏய், அப்பேர் படைத்த பரம கடவுள் வானாகி நின்ற பெருமானை என் சொல்லி வாழ்த்துவே. அப்பேர் படைத்த பரம கடவுள் தேவந்தூர் வாதியாரு பெரிய புராணம், காஞ்சி புராணம், எத்தனை புராணங்கள் இருந்தாலும் மறையவன் முதல் தோன்றி சிவன் தோளில் வந்ததாய் மச்ச புராணம் கூறுது.
ஆ ம் ம் கூறுது.
மாது சக்தி முதல் தோன்றி திருமூதை பெற்றதால் லிங்க புராணம் கூறுது.
ஆ ஆஹா
நரைக்கும் நாரதன் தோளில் திருமூவரை பெற்றதால் நாடுதே நாரத புராணம்.
ஆ ஆமா. ம் ம்
நரைக்கும் நாரதோடில் திருமுவரை பெற்றதால் நரைக்குதே நாரத புராணம்.
ஆஹா
பதினெட்டு புராணமும் எந்தெந்த புராணத்தை எதிர்த்தா அந்தந்த புராணமும் அந்தந்த தெய்வங்களும் பெருசா பேசும்.
ஆ ஆ எந்த புராணம் எடுத்து போனாலும் இப்ப கந்த புராணத்தை தான் முருகப்பெருமானை.
ஆஹ் அதான் அந்தந்த புராணங்களும் அந்தந்த கடவுளை பெருமையாக பேசும்.
ஆ ம் ம்
இப்ப சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு கைலாய பரமனுக்கு இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் சொல்றாங்க.
ம்
ஆதிசேடனுக்கு இரண்டாயிரம் நேத்திரம், ஆயிரம் தலை படைத்தவன்.
ஆ ரெண்டா அவருக்கு ஆயிரம் தலை, ரெண்டு கண்ணு, அதனால ஆயிரத்தி ரெண்டு.
அது எப்படின்னு கேளு. ஆஹ் கைலாய பரமன் கிட்ட இருப்பது வாசுகிதான் இருக்குது கழுத்துல, ஆதிசேஷன் கிடையாது.
ஆமா ஆமா.
ஆதிசேடன் எங்க இருக்காரு?
அவர் பள்ளி கொள்றாரு சிவ கைலாய.
வைகுந்த வாச நமோ நாராயணத்திலே அவர் அங்க வீட்டிற்கார் சயன கோலத்துல.
ஆ ம் சரி, சைன கோலம் அங்க நாராயணன்.
அங்க இருப்பவர் யாரு? ஆ நாராயணன்.
ம் ம்
அப்போது இங்க கைலாய பரமட்டு இருக்கும்படியான நாகம் எது?
இது நல்ல பாம்பு.
வாசுகி.
ம் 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 ஆ ஆ ஆ
வாசுகி. ஆ அப்பெரும்படியான அப்பேர் படைத்த பதினோரு நேத்திரம் உண்டு. அது எப்படின்னு கேக்குறியா? மான் மழு கபாலம் இதுக்கெல்லாம் சொல்றது கிடையாது.
ஆ ஆ
ஒரே ஒரு அந்த நந்தி வாகனத்துக்கு மட்டுமே உள்ளுடையில சகல ஜீவ கொடிகள் அடக்கும்.
அடக்கம் முடியாது.
அதனுடைய கண்களை கணக்கிட முடியுமா? முடியாது.
ம் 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 ஐந்து முகம்.
அப்ப கைலாய பரமனுக்கு ஐந்து முகம். ஐந்து முகம்.
ம் ஐந்து முகம்?
எப்படி ஐந்து முகம்?
ம்
ஐந்து முகத்திற்கும் ஐரண்டு பத்து கண்கள்.
பத்து கண்ணு.
நெற்றி கண் ஒன்று அம்பாள் கொடுத்தது பதினொன்று.
ஆ ஆ கண்கள்.
மொத்தமா பதினொன்று கண்கள். பதினோரு நேத்திரம் பரமக்கடவுள் கூறலாம்.
ஆஹா ஆமா.
அப்பேர் படைத்த சொல்லும்படியான பதினோரு நேத்திரம் படைத்த பரமக்கடவுள்.
ஆ ஆ
எவ்வளவு புராணத்தை சிவபெருமானுடைய வரலாறு சொன்னாலும் அழகா தேவந்தூர் வாதியாரு அழகா ஒரு வசனம் எழுதியிருக்காரு.
ஆ ஆ எப்படிங்க?
சின்னப்பன் வாயூர இறைச்சல் உண்டு, சிவனடி யார்களுக்கு திருவுள்ள மகிழ்ந்து, கண்ணப்பா வென்றழைத்த கடவுளே உள் கடலருமை காண்பதோடு காலம் போக.
உண்டு மகிழ்ந்து. ஆமா.
ஆ பார்த்தாயா, கானகத்திலே வாழ்ந்து வந்தான் தின்னப்பன் என்று சொல்லும்படியான வேடுவனாகப்பட்டவன்.
ம் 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 ஆ
இந்த வேடுவன் என்ன செய்வது? நாள்தோறும் மிருகாதி ஜென்மங்களை அடிப்பது.
அடிப்பது.
அடித்த உடனே அதை கொன்று அந்த கறியை அதை சமைத்து அல்லது பச்சையாகவோ ஒவ்வொரு கறியவும் சுவைத்து பார்ப்பது, எது நல்லா இருக்குது அப்படி என்று.
ம் ஆ ஆ ஆ ஆ கடிச்சு தின் பார்ப்பது. ம் நல்லா இல்ல. ஆ
எந்த மாமிசம் நன்றாக இருக்கின்றதோ சுவை இல்லாததை கீழே கடாசிடுவான், இல்ல அவன் சாற்றுவான்.
ஆ ஆஹா ஆ
எது மிகவும் சுவையாக இருக்கின்றதோ அதையே ஆவுடை என்று சொல்லும்படியான லிங்கத்திற்கு வைத்து படைத்துக் கொண்டு வந்தான்.
ஆ ஆ ஆஹா திண்ணப்பன்.
திண்ணப்பன் வாயூர இறைச்சல் உண்டு.
ஏ இறைச்சல் உண்டு.
அந்த இறைச்சியாகப்பட்டது யாருடைய எச்சில் ஊறுகின்றது?
அவன் திண்ணப்பன்.
திண்ணப்பன். திண்ணப்பன் வாயூர இறைச்சல் உண்டு.
இறைச்சல் உண்டு.
சிவனடியார்கள் அளிக்க திருவுள்ள மகிழ்ந்து பாக்குறாரு.
உள்மயந்து. ம்
ஒரு ஒரு கைலாயபுரம் யாருக்குள் அடக்கம்?
ம் ஆமா.
இறைவன் தொண்டருக்குள் அடக்கம். அப்போது திண்ணப்பன் என்ன நினைக்கிறாரு?
ஏ
நம்மளும் கைலாய பரமனுக்கு ஒரு அடியவன் அடியவன் என்று சிவன் அடியார்களுக்கு அவர் திருவுள்ள மகிழ்ந்து பார்க்கின்றார்.
அடியவன் ஏ ஆமாங்க. ம் ம்
ஒரு நாள் தினத்திலே இவனுடைய பக்தியை பரிசோதிக்கணும் அப்படி என்று இரண்டு நேத்திரங்களை ஒரு நேத்திரத்தில் உதிரம் என்று சொல்லும்படியான ரத்தத்தை வடி வைக்கிறாராம்.
என்று ஆ ஆஹா, யாரு? சிவபெருமான்.
ஆ, ரத்தத்தை வடிந்த உடனே பார்த்தான், என்னடா இது கைலாயபுரம் கண்ணில ரத்தமாகப்பட்டு வருகின்றது, நாம் என்ன செய்வது அப்படி என்று ஒரு கண்ணை தன் கைகளால் பிடுங்கி லிங்கத்தில் பதித்தானாம்.
ம் ம் வருகின்றது. ஆ ஆ ஆ அன்று ஏமா ம்
பார்த்த உடனே நான் என்ன செய்தேன், என்னடா இது இவனுடைய பக்தியில் மெய் மறந்து நான் மீண்டும் மற்றொரு கண்கிலே உதிரத்தை வர வைத்தேன், ரத்தத்தை வர வைத்தேன்.
மெய் மறந்து செய்கிறான். ஆ ஆஹா ஆமா.
பார்த்தான், ஆஹா, முதல் கண்ணை எடுத்து சென்று அழகாக பொருத்தி விட்டோம்.
ஆ ஆ ஆ ம் ம்
இரண்டாவது கண்ணிலும் வருகின்றது. நமக்கு இரண்டாவது கண் இருந்து என்ன பலன்?
பலன்.
அவரால் படைக்கப்பட்ட திரேகம், அவரால் படைக்கப்பட்ட அப்படி என்று ஒரு காலை தூக்கி
ஆமா, அவராலே ஆகட்டும். ம் ம் வச்சுக்குங்க.
ஒரு காலை தூக்கி அந்த சிவலிங்கத்தில் இருக்கும்படியான கண்களிலே வைத்தானா.
ம் பாருங்க சாமி, இப்படி வச்சுக்கினாரு.
ஆமா, அது ஏன் கேளு, காலை ஒரு படுபாவி, அது ஏன் தெரியுமா?
சரியா இல்ல முடியாது. ம் ம்
ஒரு கண்ணை எப்படி நம்ம ரெண்டு கண்ணு இல்லைன்னா நம்மளுக்கு எது எந்த திசையில எதிர்க்குன்னு தெரியுமா?
தெரியாது சாமி.
அனுபவசாலிக்கு தெரியும்.
ம் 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 ஆமா.
அப்படியே தடுமாறுவாங்க. அப்படி பார்த்த உடனே பார்க்கின்றான், காலை தூக்கி வைத்த உடனே மற்றொரு கண்ணை பிடுங்கி அந்த கால் எங்க இருக்கோ அங்க இருந்து பொருத்தி விட்டார்.
ம் ம் ஆ ஆஹா ஆ ஆஹா
பொருத்தி விட்ட உடனே பார்த்தார், கண்ண திண்ணப்பன் என்ற பெயரை மாற்றி கண்ணப்பா என்றழைத்த கடவுளே உள் கண்ணை அளித்தாயே, கண்ணை அளித்தாய் அல்லவா, உன்னுடைய பரிசுத்தமான பக்தி.
ஆ கடவுளே உன் ஆ ஆமா.
இது பக்தி என்று கூறுவதா, இல்லை என் மீது கொண்ட காதல் என்று கூறுவதா?
ஆ ஊர்வதா அன்பு.
காதல் என்றால் அன்பு. இப்பேற்பட்ட அன்பு பொருந்தியவனே தின்னப்பா என்ற பெயரை நான் கண்ணப்பா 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 என்று அழைத்தோம்.
ம் நீக்கி ஆஹா
அப்படி எழுதி அவர் என்னன்னு பாடுறாரு?
எப்படி?
கண்ணப்பா வென்று அழைத்த கடவுளே உள் கழலருமை காண்பதோடு காலம் போக.
உன்
ஆ
ஆ ஆ ஆ
என்ன பண்ற?
அந்த இசைக்கு ஈசனும் உருகினார்.
வாந்தி எடு.
அன்னை பிதா குரு தெய்வம் எந்தனுக்கு ஆரணங்கள் பல வழியா கற்றறிந்த உன்னுடைய புகழையெல்லாம் எமக்கு போதித்தவர் யாரு?
எந்தனைக்கு கற்றறிந்த யாருங்க?
என்ன அப்பன் ராஜகோபாலன் வாழ்க, இறைவா மலரடி செங்கினேனே.
வாழ்க என்ன ஏனே ஆ ஆ ம்
ஆ அப்பேற்பட்ட பரமளிக்கும்படியான பரமக்கடவுள் மனித ஜென்மத்தை படைத்து விட்டால் நாங்கள் எப்படி படைக்கின்றோம்?
ம் ஆ எப்படி ஐயா?
அது எப்படி, எதனாலே?
ஆமாங்க.
பூட்ட திறப்பது கையால, மன பூட்ட திறப்பது மெய்யால.
குண்டோதரா
சாமி
பூட்டை திறப்பது கையால, மன பூட்டை திறப்பது மெய்யால. பூட்டை திறக்க முடியாமல இங்கு போய் மறந்தாரடி ஞான பெண்ணி, ஞான பெண்ணி, ஞான பெண்ணி. ஆ உக்காந்து கூத்து பாக்குறாங்களே, நாளைக்கு சொல்லிப்பாரு, ஆளுக்கு ஐநூறுரூவா காசு தரேங்க, அஞ்சு கிலோ அரிசி வாங்கி தரேன், வந்து உக்காந்து இருக்கணும்.
ஆமா. ஆ ஆ தரேன்.
அவங்கள உட்காந்து இருப்பாங்களா?
ஏன் உங்களுக்கு என்ன விதியா உங்களுக்கு?
ஆ இப்ப வந்து உக்காந்து இருக்க எதனால?
ஆ என்ன நாலு பேர் என்ன புழுவுறீங்கன்னு பார்க்கறதுக்கு தான்.
இப்ப குழந்தை உழுவுதான் உண்மைதான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ ம் ஆமா.
ஏய் அது எப்படின்னா இப்போ உக்காந்துக்கிறாங்க எண்ணற்ற பேர்.